அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு மனுஷன் வந்து தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே போலதான் இப்ப அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் ஒரு தீவிரமா வெறி பிடிச்சு போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் வரைக்கும் அனைவருமே வந்து justice for Srimathi, justice for Srimathi அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, நம்ம வந்து எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கிட்டோம். யார் யாரை விலை கொடுத்து வாங்கணுமோ அத்தனை பேர்த்தையும் விலை கொடுத்து வாங்கி நம்ம பக்கம் பேச வச்சுட்டோம். ஆனா பொதுமக்களை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே. பொதுமக்கள் மட்டும் justice for Srimathi, justice for ஸ்ரீமதின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பிள்ளைக்கு நடந்த அந்த கொடுமையை அவங்களால மறக்க முடியலையேச்சு. கண்டிப்பா இவங்களுடைய மனமாற்றத்துக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு வெறி பிடிச்சு போய் அலைஞ்சுக்கிட்டே இருக்கான். அதாவது ராஜா, பிரத்திஷா, பிரகாஷ் இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி அந்த பள்ளிக்கூடத்துல பல மர்மங்கள் நடந்தது. அதெல்லாம் வந்து நம்ம வெளியே தெரியாம நாலு செவுத்துக்குள்ளார முடிச்சுக்கிட்டோம். அதே போலதான் ஸ்ரீமதியோட அந்த இழப்பையும் நம்ம மறைச்சிடலாம். நம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உலகத்துக்கு யாருக்குமே தெரியாத இந்த நாலு செவுத்துக்குள்ள மறைச்சிடலாம்னு நினைச்சோம். ஆனா மறைக்க முடியல. நம்ம அம்மா கூட சொல்லுச்சு, என் பையனுக்கு சரியா ஹேண்டில் பண்ண தெரியலன்னு அந்த பார்வதி சொன்னா இல்லைங்களா? நம்ம இந்த வழக்கை மட்டும் நம்மளால சரியா ஹேண்டில் பண்ண முடியலையே அப்படின்னு வெறி கொண்டு போய் எப்படியாவது எல்லாரோடைய மனசுலையும் ஸ்ரீமதி வந்து ஒரு தப்பான பொண்ணு அப்படின்னு நம்ம சித்தரிக்கணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது இவன் ஆரம்பத்திலே அதுதான் நினைச்சான். அவங்க அப்பா சிங்கப்பூர்ல இருக்கிறாரு, அந்த பையன் சின்ன பையன், அந்த பொம்பளை என்ன பண்ணிட போகுது, வந்து அழுவும் கத்தும் கதறும், அதுக்கப்புறம் தூக்கிட்டு போய் கண்டிப்பா அவங்க எரிச்சிருவாங்க, அவங்க நம்மள ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கிட்ட எல்லாமே சப்போர்ட் இருக்கு, பணபலம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு, கண்டிப்பா மற்ற வழக்கு மாதிரி பிரகாஷ், ராஜா, பிரத்திஷா இந்த மாதிரி தான் இந்த வழக்கும் போகும் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருந்தான். ஒவ்வொரு நாளும் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படிங்கிற குரல் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஒரு நாள் பார்த்தோம், மறுநாள் வந்து கூட்டம் குறைஞ்சிரும்னு நினைச்சோம். ஆனா நாளுக்கு நாள் எல்லாருமே ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதினு கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போற இந்த கூட்டத்தை எப்படி நம்ம தவிர்க்கலாம், எப்படி எல்லாரும் நம்ம பக்கம் பேசுவாங்க அப்படின்னு அவன் யோசிச்சுட்டாங்க. நம்ம தடயத்துக்கு தடயம் அழைச்ச மாதிரியும் இருக்கும், கலவரம்னு ஒண்ணு பண்ணி நம்ம எப்படியாவது பள்ளிக்கூடத்து பக்கம் திசையை திருப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அவன் ஒரு கல்லால ரெண்டு மாங்காய் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிதாங்க கலவரத்தை பண்ணணும். அதாவது நம்ம அந்த காயலாங்கடை போற பஸ்ஸெல்லாம் நம்ம எப்படியாவது எரிச்சிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டா கண்டிப்பா மக்கள் நம்புவாங்க, எல்லாருமே வந்து பள்ளிக்கூடத்து பக்கம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிதான் அவன் யோசிச்சு, அப்படி அவன் யோசிச்சுட்டாங்க. கலவரத்துக்கு கலவரமும் பண்ணுனா நம்மளை பத்தி பேசுவாங்க, பள்ளிக்கூடத்தை பத்தி பேசுவாங்க, அந்த தடயங்களையும் கலைச்ச மாதிரி போயிடும், நம்ம அடுத்தது புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அவன் வந்து அந்த வேலையை பார்த்தான். எத்தனையோ பஸ் அவங்ககிட்ட இருந்தும் ஒரு சில பஸ்ஸுங்களை மட்டும் நிறுத்த வச்சிருந்தான். பிள்ளைய ஏற்றிட்டு போன அந்த வேனை நிறுத்த வச்சிருந்தான். மற்றபடி எல்லாமே பிளான் பண்ணி காய் நவுத்தினான். அது மாதிரி தான் அவன் செஞ்சான். செஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஓடி போய் பார்த்துட்டு பள்ளி தரப்புக்காரங்க எங்க அவங்க கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லக்குள்ளலாம் அவங்க நம்ம கிட்ட பல பொய்களை சொல்லி பல கதைகளை கட்டுனாங்க. ஆனா அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கலவரம் நடந்து முடிஞ்ச உடனே சாந்தி வந்து திடீர்னு ஒரு பேட்டி கொடுப்பா. அந்த பேட்டியில என்ன பேசியிருப்பான்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது எங்க பள்ளிக்கூடம் என்ன பண்ணுச்சு, அந்த பெஞ்சு என்ன பண்ணுச்சு, இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சு இத்தனை பேர் டாக்டர் ஆனாங்க, கலெக்டர் ஆனாங்க, அப்படி ஆனாங்க, இப்படி ஆனாங்க, எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபார்வேர்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பா. அவ பேசும் போதே அவ முகத்துல வந்து உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறத அனைவருமே கண்டுபிடிச்சி அவளை கழுவி கழுவி ஊத்துனாங்க. உண்மையான வீடியோ மட்டும் இருந்திருந்தா நீ உடனே கொடுத்துருப்ப, இந்த மாதிரி வந்து பேச மாட்டேன், அவ சொன்னது உண்மை இல்லை அப்படிங்கிறது அத்தனை பேத்துக்கும் தெரிஞ்சு அவளை தான் திரும்ப திட்டி அத்தனை பேரும் கமாண்டு போட்டிருந்தாங்க. நம்ம ஆரம்பத்திலே யோசிச்சுதான் பள்ளிக்கூடத்தை பத்தி பேசுவாங்க, பாப்பாவை மறந்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணி பார்த்தோம். அப்பவும் எல்லாருமே ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதியை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பண்றதுன்னு தெரியாம அவன் பைத்தியம் பிடிச்சி போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் விளைவாக இப்ப என்ன பண்றான் அப்படின்னா பாப்பாவை தப்பு தப்பா சித்தரிச்சு ஒரு சிலர்கிட்ட பேச வைக்கிறான். அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே அவனுக்கு சப்போர்ட் பண்ணி சிவசுப்பிரமணியன் அப்படிங்கிற அந்த ஆள் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கான். இப்போ வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, இந்த கர்நாடகாவில் நடந்த சம்பவத்தை வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம், பல உண்மைகளை கண்டுபிடித்த எஸ்ஐடி டீம் அப்படின்னு போட்டிருந்தோம். அதுல வந்து கீதா அப்படின்றவங்க வந்து ஒரு லிங்க் அனுப்பியிருந்தாங்க. அந்த லிங்கு என்னவாதான் இருக்கும் அப்படின்னு போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா சிவசுப்பிரமணியன் அப்படிங்கிற ஆள் வந்து உட்கார்ந்து ஒரு இருபத்தி ஏழு நிமிஷம் வீடியோ பேசியிருக்காரு. அந்த வீடியோவை நம்ம பார்க்கும்போது கேட்கும் போது அதுல எந்த ஒரு இடத்துலையுமே உண்மைகள் இல்லை, அத்தனையும் பொய் தான் அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வருது. அதுல நீங்களும் ஒரு சில பாயிண்ட கேளுங்க. அவன் பேசுனது அத்தனையும் உண்மையா பொய்யான்னு நீங்களே சொல்லுங்க. இவன் பேசும்போது இவன் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் ஒண்ணுமே கேள்வி கேட்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏண்டா உண்மைக்கு புறமா பேசுற, நீ எல்லாம் மனுஷன் தானா, உனக்கு நாங்க சோறு போடுறதே வேஸ்ட் அப்படின்னு அந்த பொம்பளை அடிக்குமோ அடிக்காதோ இல்லை கேள்வி கேட்குமோ கேட்காதோ தெரியல. அவங்க பிள்ளைங்கெல்லாம் அப்பனா இருந்தாலும் காரி மூஞ்சில துப்பணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் வருமோ வராதோ தெரியல. உண்மைக்கு புறம்பா பேசுறியே, நீ எல்லாம் மனுஷன் தானா அப்படின்னு அவங்க பிள்ளைங்க கேள்வி கேட்குமோ கேட்காதோ தெரியலங்க. இவன் நம்ம வழக்கு மட்டும் இல்லைங்க, இதே போல நிறைய வழக்குல இப்ப ரிதன்யா வழக்குல கூட பாத்தீங்கன்னாக்க ரிதன்யாவை தப்பு தப்பா பேசியிருக்கான். இப்ப பாப்பாவை பத்தி இவன் என்னென்னலாம் பேசுறான் அப்படிங்கிறத ஒரு சில வார்த்தைகளை கேளுங்க, அதுல இருந்து தெரிய வரும் இவன் எவ்வளவு பொய் சொல்றான் அப்படிங்கிறது.
சிவா மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அவினாசி ரிதன்யா தற்கொலை எப்படி தமிழ்நாட்டில் ஒரு குழப்பமான சூழலை ஏற்படுத்தி ஒரு உண்மைக்கு மாறான கருத்தை மக்கள் மத்தியில் விதைச்சு அது வரதட்சணை கொடுமை, பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி மக்கள் அனைவரையுமே முட்டாளாக்குகின்ற ஒரு வேலையை ஒரு குழு செஞ்சிட்டு இருக்கிறோம். அதாவது நிலைமையுடைய அப்பா அவங்க குடும்பத்தார் செஞ்சிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் நடந்தது. அது என்ன பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சக்தி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அப்படிங்கிற பள்ளியில படித்த ஸ்ரீமதிங்கிற மாணவி தற்கொலை செய்து கொண்டாங்க. இந்த விவகாரமும் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டதன் காரணமாகத்தான் அந்த பெண் குழந்தை பள்ளியினுடைய நான்காம் தளத்திலிருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிட்டது.
அதாவது இவன் என்ன தலைப்பு வச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமதி விவகாரம் எந்த மர்மமும் இல்லை வெளியான அறிக்கை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். இவன் சொல்றது என்ன அப்படின்னா, ஸ்ரீமதி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அவங்க வந்து நாலாவது மாடியில இருந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றான். அதாவது இந்த கே நான் அதாவது நம்ம கேஸை விசாரிக்க போன சிபிசிஐடியே சார்ஜ் ஷீட்ல பாத்தீங்கன்னாக்க குறிப்பிடவே கிடையாது. எத்தனாவது மாடி அப்படிங்கிறத குறிப்பிடவே கிடையாது. ஒன்னா ரெண்டா மூணா நாலா அப்படிங்கிறத குறிப்பிடவே கிடையாது. அவங்க மொட்டையா தான் சார்ஜ் ஷீட்டை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாத டைமிங்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா இவன் மட்டும் உண்மையிலே இவனுக்கு அங்க என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பா ரவிக்குமார் இவங்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனா இவன் மட்டும் நாலாவது மாடின்னு சொல்லியிருக்காங்க. இவன் நாலாவது மாடின்னு சொல்றான் இல்ல, வாயால வடை சொல்றதை விட்டுட்டு நம்ம வந்து கொலை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். இவன் இல்ல தற்கொலைங்கிறான். இவனுங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு கேமரா அப்புறம் என்னத்துக்கு வச்சிருக்கிறானுங்க? எதுக்காக அந்த பள்ளிக்கூடத்துல அப்ப கேமரான்னு ஒண்ணு வச்சிருக்கிறானுவோ? நீங்களே சொல்லுங்க. கண்டிப்பா மொட்டை மாடின்னு இவன் அழுத்த திருத்தமா சொல்லும் போது மொட்டை மாடியை வந்து புது பில்டிங்னு ஒண்ணு இருக்குங்க, அதுக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு கேமரா இருக்கு. அந்த கேமராவில மொட்டை மாடியில என்ன நடந்தாலும் பதிவு ஆகுங்க. அப்படி ஒரு கேமராவை இவன் காமிக்கலாம்ல. வாயால வடை சொல்றதை விட்டுட்டு இவனுங்க ஆரம்பத்துல இருந்து தற்கொலை தற்கொலைன்னு சொல்றான்ல, ஆதாரபூர்வமா நிரூபிக்க வேண்டியதானே? ஏன் நிரூபிக்க மாட்டேங்கிறானுங்க? ஏன் அப்படின்னா அவனுங்கள்ட்ட உண்மை கிடையாது, பொய் மட்டுமே இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மைங்க. அது மட்டும் இல்லாத இவன் நாலாவது மாடிங்கிறான். இப்போ நாலாவது மாடி அப்படிங்கும் போது அந்த யாரா இருந்தாலும் ஒருத்தங்க நாலாவது மாடியில இருந்து குதிக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளவு ஃபோர்ஸ், எவ்வளவு தூரம் தள்ளி விழுவாங்க. ஆனா இவனுங்க உள்ற காட்டுவானுங்க. சரி அதை விடுங்க. இப்போ இவனையும் இல்லை இவனை பேச சொன்னான் பாத்தீங்களா, ரவிக்குமாரோ இல்ல சாந்தியோ இல்ல ரவிக்குமாரோட பசங்களையோ, இவங்கள யாராவது ஒருத்தங்களை நாலாவது மாடியில இருந்து குதிக்க சொல்லுவாங்க. குதிச்ச உடனேவே இவங்களை போய் நம்ம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவோம். அதுக்கான செலவு அத்தனையும் நம்மளையே பார்த்துருவாங்க.
இவனுங்க வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக குதிக்கிறானுங்க. கண்டிப்பா இவனுங்களுக்கு செலவை நம்மளே பார்த்துருவோம். அப்படி இவனுங்க குதிச்சு உயிரோட இருந்துட்டாலும் சந்தோஷம், இல்ல இவனுடைய உயிர் போயிடுது அப்படின்னா எந்தெந்த எலும்பெல்லாம் முறிஞ்சிருக்கு என்ன ஏது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஸ்ரீமதி குதிச்சது உண்மையா பொய்யாங்கிறது வெளிச்சத்துக்கு வந்துடும். இவன் நாலாவது மாடியில இருந்து குதிக்கிறதுக்கு தயாரா அப்படின்னு இவனையே சொல்ல சொல்லணுங்க. ஒருத்தங்க நாலாவது மாடியில இருந்து குதிச்சிருந்தா என்னென்ன எலும்பெல்லாம் முறியும் நீங்களே சொல்லுங்க. அதுவும் அவ்வளவு தூரத்துல இருந்து குதிக்கும் போது எந்தெந்த எலும்பெல்லாம் முறியும்? ஆனா பாப்பாவை இவனுங்க உதச்சியே எலும்பை முறிச்சிருக்கிறானோ, விலா எலும்புகள் மட்டுமே முறிஞ்சிருக்கு. இவன் சொல்றதுக்கும் பாப்பாவோட அந்த போஸ்ட்மார்ட்டத்துல விலா எலும்பு முறிஞ்சதுக்கும் ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் அது சம்பந்தம் இருக்கா நீங்களே சொல்லுங்க. அப்ப இவன் எவ்வளவு பெரிய பொய்ய சொல்றான் அப்படிங்கிறத பாருங்க.
பள்ளியினுடைய நான்காம் தளத்திலிருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிட்டது. மூன்றாம் தளத்திலிருந்து பள்ளியினுடைய நிர்வாகி, அந்த நிர்வாகியுடைய மகன் எல்லாருமே பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி அந்த பிள்ளையை தூக்கி போட்டு கொண்டுட்டாங்க, அல்லது அது தானா விழுந்து தற்கொலை பண்ணிட்டது, இதுக்கு காரணம் பள்ளி நிர்வாகி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டை அந்த மாணவியினுடைய தாயார் செல்வி அப்படிங்கிறவங்க வச்சாங்க. இதை தொடர்ந்து ஒரு பெரிய பதட்டமான சூழல் தமிழ்நாடு முழுக்க உருவாச்சு. பள்ளியினுடைய அனைத்து தளங்களும் அடித்து நொறுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட மூன்று நான்கு தளங்கள்ல தீ வைத்து எரிக்கப்பட்டது. மூணு நாள்களுக்கு பிறகும் தீ எரிஞ்சு முடியாத ஒரு சூழல்ல ஒரு சில கட்டடங்கள் மோசமா பாதிக்கப்பட்டது.
அதாவது அடுத்த ஒரு பொய்ய இவன் சொல்றான் பாருங்க. அதாவது மூணு நாள் வந்து தீ எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சான், அதை அணைக்கவே முடியல அப்படின்னு எவ்வளவு பொய் பேசுறான் அப்படின்னு பாருங்க. அதாவது சம்பவம் எத்தனை மணிக்கு அவனுங்க ஆரம்பிச்சானுங்க என்னன்னு தெரியலங்க. ஆனா ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு அதன் பிறகு பாத்தீங்கன்னா எத்தனை அப்பாவி பிள்ளைகளை கைது பண்ண முடியுமோ பிள்ளைங்களை கைது பண்ற வேலையை தான் போலீஸ் பார்த்தாங்க. அங்க எந்த ஒரு இதுவுமே நடக்க கிடையாது. ஆனா இவன் மூணு நாள் எரிஞ்சுதுன்னு அண்ட புழுவோ ஆகாச புழுவோ புழுவுறான்.
பாதிக்கப்பட்டது. அதற்கு பிறகு பள்ளியினுடைய தலைவர் ரவிக்குமார், அவருடைய மனைவி, பள்ளியினுடைய செயலாளர் சாந்தி, மூன்று ஆசிரியர்கள் உள்ளிட்ட அஞ்சு பேர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட நூறு நாளுக்கு மேல சிறையில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க பிணையில வந்தாங்க.
அதுக்கு அடுத்ததா எப்படியாப்பட்ட ஒரு பொய்யை சொல்றான் அப்படின்னு பாருங்களேன். அதாவது புகாரின் அடிப்படையில வந்து இந்த பிரின்சிபாலு, இந்த மிஸ்ஸுங்க, இந்த ரவிக்குமார், சாந்தி இவங்களெல்லாம் கைது பண்ணாங்களாம். அவங்க திட்டத்தட்ட நூறு நாளைக்கு மேல ஜெயிலே இருந்தாங்களாம். அதன் பிறகுதான் பெயில்ல வெளியே வந்தாங்க அப்படின்னு அண்ட புழுவு ஆகாச புழுவு புழுவுறான். அப்ப இதுலயே இவன் இவ்வளவு பொய் சொல்றான்னா இவனுடைய முழு வீடியோவிலையும் எவ்வளவு பொய் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதாவது ஜூலை பதினெட்டாம் தேதி தான் இதாச்சு.
இவனுடைய பெயில் வந்து விழுப்புரத்துல ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவை போட்டாங்க. பெயில் வந்து தள்ளுபடி ஆகிட்டு இருந்தது. அதன் பிறகு இவங்க ஹைகோர்ட்டுக்கு போடுறாங்க. ஹைகோர்ட்டுக்கே கூட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மூணு பேத்துக்கு தான் பெயில் பெட்டிஷன் போட்டு ஆர்டர் ஆச்சு. அதன் பிறகு இவனுங்களுடைய பணபலத்தால திடுதிப்புன்னு கடைசியா தான் கடைசி நிமிஷத்துல தான் சிவசங்கரனுக்கு போட்டாங்க. ஆக மொத்தம் அஞ்சு பேத்துக்குமே பெயில் கிடைச்சிது. அது எத்தனாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. இதுல ஒரு இருபத்தி ஆறு நாளுங்க, அதுல வந்து ஒரு பதினாறு நாள், மொத்தம் நாற்பது நாள்ல வெளியே வந்துட்டான். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கறதுனால நாற்பதாவது நாளே இவனுக்கு பெயில் ஆறுது. ஒரு தீர்ப்பையே எழுதி நீதியரசர் அவர்கள் இவங்களை வெளியே விட்டாங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கறதுனால சனி ஞாயிறு இருந்து திங்கக்கிழமை, அதாவது நாற்பது நாள்ல பெயில் கிடைச்சி நாற்பத்தி மூணாவது நாள்ல வெளியே வந்துட்டான். நாற்பத்தி மூணு நாள் எங்க இருக்கு? கிட்டத்தட்ட நூறு நாளைக்கு மேல உள்றா இருந்தாங்க அப்படின்னு இவன் பேசுறான்னா எவ்வளவு பொய்யா இருக்கும். அப்ப இவனுடைய ஃபுல் வீடியோவில எவ்வளவு பொய் இருக்கு, நம்மளை பத்தி எவ்வளவு அவதூறுகள் பேசுறான் அப்படிங்கிறத பாருங்க. சரிங்க, இதுக்கு மேல இவன் வீடியோவை முழுமையா கேட்டா நம்ம மண்டையே வெடிச்சிரும். ஏன்னா சொல்றது பூரா பொய் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஆள் மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு சிலர்கிட்டையும் பள்ளி தரப்பு வந்து என்னென்ன சொல்லக்கூடாதோ அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்து ஸ்ரீமதியை பத்தி இப்படிலாம் சொல்லுங்க, மக்கள் மனசுக்குள்ளார ஸ்ரீமதியை பத்தி தப்பான எண்ணங்கள் வரணும், யாருமே வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு சிலரெல்லாம் இப்ப பேச வச்சிருக்கிறாங்க. தப்பு தப்பா பேசுறாங்க. இவனுங்க வாயால இப்ப வந்து பள்ளிக்கூடத்துக்காரன் வந்து எதுக்குங்க ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் சொல்லி வாயால பேசுறத அவங்க கிட்டயே வந்து இங்க பாருங்க, இந்த மாதிரி எங்கள்கிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, அதை நாங்க போட்டு காட்டுறோம், ஸ்ரீமதி இத்தனை மணிக்கு இங்க போச்சு, இத்தனை மணிக்கு இங்க வந்தது, இத்தனை மணிக்கு ஏறி நின்னுது, இத்தனை மணி மணிக்கு தான் குதிச்சுது, இத்தனை மணி வரையும் கீழே கடந்தது, இதுக்கு மேல நாங்க ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனோம் அப்படிங்கிறத உண்மையான தகவலை சொல்லலாம்ல, நிரூபிக்கலாம்ல. நிரூபிக்கிறதுக்கு அவங்க கிட்ட பல ஆதாரங்கள் இருக்கு. ஏன் நிரூபிக்கல? ஏன்னா அவங்க தான் தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்க மறைமுகமா சொல்றாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்க இவன் இந்த பொய் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ அடுக்கடுக்கு அடுக்கான பொய்களை சொல்லுவான். அவன் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லுவான், அதாவது உயிர் இருந்ததா என்னெல்லாம் நாங்க பார்க்கல, பதட்டத்துல வந்து பாப்பாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு இதுல தான் நாங்க போனோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனா சிபிசிஐடி விசாரணை பண்ணும் போதே எல்லாருமே குழந்தைய தூக்கும் போது ரொம்ப மறைச்சு போய் இருந்தது, ஜில்லுட்டு தான் இருந்ததுன்னு தான் எல்லாரோட அறிக்கையும் சொல்லுது. அப்படி சொன்ன அந்த வாக்கு மூலம் தான் இவங்க என்ன சொல்றாங்க, அர்ஜென்ட் அர்ஜென்டா குழந்தைய காப்பாத்துறதுக்காக தூக்கிட்டு போனோம் அப்படின்னு சாந்தி ஒரு பொய் சொல்லியிருப்பா. அது மட்டும் இல்லாத இவங்க போயிட்டு குழந்தைய பார்த்ததுல இருந்தே இவங்க யாருமே வந்து உடனே எல்லாம் தூக்கிட்டு போல, கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல அங்கேயே சுத்தி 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 நிக்கிறாங்க. யாருக்கு தான் ஃபோன் பேசுவாங்கன்னே தெரியாது. ஆளுக்கு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர பாப்பாவை உடனே எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறதும் கிடையாதுங்க. இந்த பொய்யோட மட்டும் இல்லாத இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புன நேரத்துக்கும் அங்க போய் சேர்ந்த நேரத்துக்கும் அங்க வந்து ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய டைமிங்குக்கே எவ்வளவோ வித்தியாசமும் பொய்யும் இருக்குது. அதுக்கு அடுத்ததா சொல்லணும் அப்படின்னா உண்மையிலே பாப்பா விழுந்திருந்தா இந்த ரவிக்குமாரோ இல்லை மற்றவங்களோ பிள்ளைய தொட்டு இருக்க மாட்டாங்க. நூத்தி எட்டு தான் பயன்படுத்தியிருப்பாங்க, அந்த இடத்த மார்க் பண்ணியிருப்பாங்க. ஆனா இல்லாத ஒன்ன எப்படியாவது கற்பனை கதை சொல்லணும் அப்படின்னு தான் ஆரம்பத்துல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் பல கற்பனை கதைகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பள்ளி தரப்பு. இந்த கட்டுக்கதையை எதுக்காக கட்டுறாங்க, இப்படிலாம் எதுக்காக சொல்றாங்க அப்படிங்கிறதே தெரியலங்க. கண்டிப்பா இதை ஏன் சொல்றாங்க, எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு நம்ம முழுக்க முழுக்க யோசிச்சு பார்த்தோம்னா பாப்பாவை வந்து தப்பா சித்தரிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இவனுங்கள்ட்ட உண்மை இருக்கு அப்படின்னா வாயால வடை சுடாம உண்மையிலே சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிக்கிறாங்க அப்படின்னா அனைவரும் நம்புங்க. அப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிக்காம இவங்க வாயால வடை சுடுறத தயவு செஞ்சு யாருமே நம்பாதீங்க. இவங்க கிட்ட ஆரம்பத்துல இருந்து இன்னைய வரைக்குமே பொய்கள் மட்டுமே இருந்துகிட்டு இருக்குங்க. இவங்க கிட்ட உண்மை இருக்கும் பட்சத்துல நம்ம கேட்ட அந்த செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு டாக்டர் கொடுத்துருக்கலாம், அரசு மருத்துவமனையோட சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுத்துருக்கலாம், அந்த சிடிஆர் எடுத்து கொடுத்துருக்கலாம். அது மட்டும் இல்லாத உண்மையிலே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது உண்மையா இருந்தா இவனுங்க பாப்பாவை தொட்டிருக்கவே மாட்டானுங்க. அடுத்த நிமிஷமே இவனுங்க சிசிடிவி பதிவை எடுத்துட்டு வந்து எல்லா சேனலுக்கும் கொடுத்து போட்டு காட்டி அப்பவே பிரச்சனையை முடிச்சிருப்பானுங்க. இப்படி நம்ம கேட்குற எந்த ஒரு ஆதாரத்தையுமே இவங்க தரவே மாட்டாங்க, எல்லாத்தையும் மூடிதான் மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது இவங்க கிட்ட எவ்வளவு பொய்கள் இருக்கு அப்படிங்கிறத அனைவரும் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா இவன் வந்து இப்போ ஒரு சில பேர்கிட்ட என்னென்னவோ தவறுதலா பாப்பாவை பத்தி பேச வைக்கிறான். தயவு செஞ்சு அதை யாரும் நம்பாதீங்க. Justice for Srimathi.